கும்பகோணம் அருகே மூப்பு கோவிலில் புதிதாக ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஸ்ரீ வீரமா காளியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கும்பகோணம் அருகே சேஷம்பாடி ஊராட்சி மூப்ப கோவிலில் அப்பகுதியைச் சேர்ந்த கிராமவாசிகள் மற்றும் இளைஞர்கள் பெரும் முயற்சியால் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக ஸ்ரீ வீரமா காளியம்மன் ஆலயம் கட்டப்பட்டு பல மாதங்களாக நடைபெற்று வந்த கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து கடந்த இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை முதல் கால யாக பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், வாஸ்து சாத்தி, யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை நிறைவாக மகா பூர்ணஹதியுடன் மங்கள ஆரத்தி செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க கடங்கள் புறப்பாடும், அதனை அடுத்து விமான கலசங்களும் சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்ற மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நாட்டாமைகள், பஞ்சாயத்துதாரர்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.